Praise Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட புதுசுல இருக்கவங்களுக்கு வர பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து ரட்சிக்கப்பட்டு கொஞ்சம் காலம் ஆனவங்களுக்கு வர பிரச்சனைகள், இதுவெல்லாம் என்ன அப்படின்னு பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட புதுசுல இருக்கிறவங்களுக்கு இது எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வைராக்கியத்துலதான் பிரச்சனை வரும். ஏன்னா அவங்களுக்கு இயேசுவை ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுல ஆண்டவரே ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, எப்படியோ ஏதோ ஒரு மெசேஜ் பார்த்தோ இல்ல பொதுவா இயேசு அப்படின்னாலே எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரட்சிக்கப்பட்டவங்க இருக்காங்க ஸ்கூல் டைம்ல.
ம். ம். அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல என் ஃப்ரெண்டு ஒரு கிறிஸ்டியன், அதனால அவளை அவ மூலியமா எனக்கு தெரியும் அப்படின்னு நிறைய பேர் ஏசப்பா வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா வந்து அதுல வந்து ஒரு குறைவான சதவீதம் தான் ஒரு கிறிஸ்தவங்களா மாறி அந்த ஃபவுண்டேஷனையே அவங்க மாத்தி ஒரு கிறிஸ்தவ குடும்பமா மாத்துனது வந்து குறைவான பர்சன்டேஜ் தான்.
ம். ஒரு ஜெனரேஷனே மாத்துறது. ம்.
மற்றபடி நீங்க ரொம்ப போய் எடுத்தீங்கன்னு வைங்களேன், குடும்பத்துல ஒருத்தராவது எனக்கு இயேசுவை பிடிக்கும், இதுல என்ன இருக்கு, இயேசு ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்றவங்க அநேக பேர் இருக்காங்க.
ம். ஆமா, கண்டிப்பா.
ஒரு சில பேர் ரொம்ப தீவிரமா இருக்கவங்க தான் இயேசுனாலே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவங்க. மித்தபடி இயேசுவை நான் நேசிக்கிறேன்னு சொல்றவங்க அநேகர்.
ம்.
ஆனா இவங்களுக்கு வர்ற பெரிய பெரிய பிரச்சனையே இந்த வைராக்கியத்துலதான் வருது. அதாவது இவங்களுக்கு ஆசை இருக்கும், சபை கூட போயிருப்பாங்க கொஞ்ச காலம், ஆனா வந்து அப்புறம் வந்து பல பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, நீ என்ன புதுசா பைபிள் எடுத்துட்டு போறியா, அப்ப நம்மளுக்கு என்ன ஆகுறது, நம்மளுக்கு ஒரு காரியம் வந்தா, அதாவது இது வந்து குடும்பத்துக்குள்ள கட்டுன்னு இல்லை, கணவன் மனைவி பிள்ளைகள் இவங்க நாலு பேத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, இது ஒரு கேட்டகரி.
ம். ம். ம்.
இவங்க நாலு பேர் நினைச்சா போலாம், என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம், அந்த மாதிரி ஒருத்தவங்க.
போலாம்.
இவங்கள நாங்க ரொம்ப ரொம்ப நாங்க வந்து அட்வைஸ் பண்றது, இந்த நாலு பேர் உங்களுக்கு உங்களுக்கு இருக்க கட்டெல்லாம் கட்டே கிடையாது, அது வந்து சமுதாயம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால
ஆமா. போனாலும் சொல்லும், போலானாலும் சொல்லும்.
உம் அதனால அதெல்லாம் நான் நம்ம வந்து நீங்க கண்டிப்பா இதை ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும்.
அவ்வளவுதான்.
இன்னும் நான் எல்லார்ட்டையுமே நான் என்ன ஒரு விஷயம் சொல்வேன்னா, இன்னைக்கு நீங்க அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு சபைக்குள்ள இருக்கவங்களை பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் உங்களை மாதிரி ஒரு சீசனை கடந்து வந்தவங்க தான்.
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு அவங்க இருபது வருஷம் முப்பது வருஷம் உம்
என்ன ஒண்ணு ரெண்டு ஜெனரேஷன் போயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷனுக்கு முன்னாடி இவங்க இதே மாதிரிதான் இருந்திருப்பாங்க. இல்ல இந்த கரண்ட் ஜெனரேஷன்லயே ஒரு சில பேர் வந்து உள்ள இப்பதான் வந்திருப்பாங்க.
உம் கண்டிப்பா
ஆனா கம்ப்ளீட்டா உள்ள வந்திருப்பாங்க. எல்லாருமே ரிஸ்க் எடுத்துதான் வந்தது.
உம் உம் யாரோ ஒருத்தர் உங்க சந்ததியில எலும்பி அந்த தியாகத்தை கொடுத்தா மட்டும்தான் அந்த சந்ததி வந்து தப்பிக்கப்படும்.
ம்.
ஏன்னா ஊரில் ஒருவரும் வம்சத்தில் இருவருமாய் தெரிந்து கொள்கிற தேவன்.
கண்டிப்பா. வம்சத்தை ஒருவரும் தெரிந்து கொண்டார். ம்.
அதனால நிச்சயமா நீங்க அந்த தியாகத்தை கொடுங்க. ஆண்டவரே, நான் என் சந்ததிக்காக நான் அந்த தியாகத்தை நான் கொடுக்குறேன், அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமா எழும்புங்க.
ம். கண்டிப்பா ஆண்டவர் அதனுடைய பலனை தருவாரு. ஏன்னா உங்க சந்ததிக்கே நீங்க ஒரு தூணா நிற்கும் போது அது கண்டிப்பா ஒரு பலன் கண்டிப்பா ஆண்டவர் வந்து தருவார். அந்த ரிவார்டு இருக்கும்.
உம் இப்ப இன்னொரு கேட்டகரி இருக்காங்க. அதாவது கணவர் ரட்சிக்கப்படுவாங்க, மனைவி மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, இல்ல பிள்ளைங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் நாங்க சொல்றது என்னன்னா, உங்களுடைய கட்டு எங்களுக்கு புரியுது, உங்களுடைய பிரச்சனைகள் பாடுகள் எல்லாம் எங்களுக்கு புரியுது. ஆனாலும் நீங்க வந்து உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு சபையோட போய், இல்ல நம்மள மாதிரி இந்த மாதிரி யூடியூப் சேனல் நீங்க வந்து பார்த்து ஆண்டவரை பற்றிய ஃபுல் புரிதல் வேணும்.
ம். ம்.
ஞானஸ்தானம் எடுக்க நீங்க முடிஞ்ச நூறு சதவீதம் நீங்க ட்ரை பண்ணணும்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா அந்த மாதிரி எடுத்தவங்க நிறைய பேர், அதெல்லாம் உங்களுக்கு வெளிப்படையா தெரியாது.
நிறைய பேர் இருக்காங்க.
இப்ப நாங்க கூட அதை வெளிப்படையா, ஏன்னா இது ரொம்ப பிரைவேட்டா மெயின்டைன் பண்ண வேண்டிய சில இன்ஃபர்மேஷன், யார் யாரு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு.
ம். ம். ஆமா. ம்.
ஆனா ஏகப்பட்ட பேர் ரகசியமா வந்து ஞானஸ்தானம் எடுத்தவங்க அநேகர் வந்து இருக்காங்க. அநேகர் வந்து ரக ரகசியமா ஞானஸ்தானம் எடுத்தவங்க, முழுக்கு ஞானஸ்தானத்தை பத்தி நாங்க பேசுறோம், தெளிப்பு ஞானஸ்தானத்தை பத்தி நாங்க பேசல.
ம்.
முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்தவங்க அநேகர் இருக்காங்க. அநேகர் வந்து நான் சின்ன வயசுல தெளிப்பு ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், ஆனா எனக்கு வந்து தண்ணியில மூழ்கி நான் எடுக்கணும் அப்படின்றவங்களும் ரகசியமா எடுக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம். கண்டிப்பா. ம்.
அதனால தயவு செஞ்சு நீங்க உங்களுடைய சூழ்நிலை, நீங்க இருக்கிற கட்டெல்லாம் எங்களுக்கு புரியுது.
ம்.
ஆனாலும் ஆனாலும் நம்மள மாதிரி அநேகர் இந்த பாதை வழியா போறாங்க, ஆனாலும் வைராக்கியமா இருக்காங்க. நீங்க எழும்புனா மட்டும்தான் இந்த காரியத்துல நீங்க இந்த சோதனையில இருந்து வெளியே வர முடியும்.
ம்.
ஒரு காலகட்டத்துல என்ன ஆகும்னா, இது வந்து அப்படி எப்படினாலும் அவங்க கணவருக்கு தெரியும். அப்புறம் அந்த கணவர் கொஞ்சம் டார்ச்சர் கொடுப்பாங்க, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் இதெல்லாம் வந்து நாங்க நிறைய குடும்பத்துல பார்த்தனால சொல்றேன்.
ம். பார்த்தா
அப்புறம் கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுவாங்க, திட்டுவாங்க, இது பண்ணுவாங்க. ஒரு சில பேர் அடிக்க கூட செஞ்சிருக்காங்க. ஆனா அதையும் மீறி அந்த ஒய்ஃப் வந்து திரும்ப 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 வந்து நான் இல்ல சபைக்கு தான் போவேன் அப்படின்னு ரொம்ப வந்து பிடிவாதமா இருந்தனால கடைசியில அந்த கணவரை வந்து கொஞ்சம் பேக் அடிச்சிருவாங்க. சரி ஓகே போ, என்ன வேணா படிக்கோ, சண்டே மட்டும் தான் உனக்கு பெர்மிஷன் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்றவங்க இருக்காங்க.
ம்.
ஆனா நீ வெளியே வந்து யாருக்கும் நீ கிறிஸ்தவரா மாட்டேன்னு சொல்லக்கூடாது, உனக்கு எனக்கு மட்டும் தான் இது தெரியணும் அப்படின்னு அப்படியெல்லாம் இருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி எல்லாம்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்க சபைக்குள்ள வந்து அவங்க பிள்ளைகளை கூட்டு வந்து, நீ இப்ப பிள்ளைங்க கூட்டு போக ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க சகோதரிகள் ஏராளமான பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்புறம் ஒரு சூழ்நிலை, அந்த கணவருக்குனே ஒரு சூழ்நிலை ஆண்டவர் எப்படியும் தருவாரு.
ம்.
சரி எனக்கா நீயே ஜெபம் பண்ணுமா அப்படின்னு சொல்ற நிலவரத்துக்கு அவர் வருவாரு. அப்ப அவரும் வருவாரு. இப்படி வந்து ரெண்டு பேரும் ஒரு நாள் அவங்க வீடுகளுக்கு தெரிஞ்சு அப்புறம் அவங்களும் ரட்சிக்கப்பட்டு, இப்படி நம்ம சொல்லிட்டே இருக்கலாம்.
ம்.
கர்த்தரால செய்ய முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. ஆண்டவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, வைராக்கியமா நீங்க இருக்கீங்களா?
ம். சொல்லப்போனா இது வந்து அங்கிட்டு இருந்து வந்தவங்களுக்கு மட்டும் இல்ல, கிறிஸ்தவத்துல உள்ளவங்களுக்கே இது வந்து பெரிய ஒரு இதுதான், ரிஸ்க் தான். கிறிஸ்தவத்துல உள்ளவங்களே நிறைய பேர் சர்ச்சுக்கு போக மாட்டேங்கிறாங்க.
உம்
ஆஹ் ஒய்ஃப் வராங்க, கணவர் போகணும்னா கணவர் வந்தா ஒய்ஃப் வர மாட்றாங்க.
உம்
ஏன்னா நாங்க ராம்நாட்டுல இருக்கும் போதெல்லாம் ஆஹ் கணவர் வருவாங்க, அவங்க வருவாங்க, ஆனா ஒய்ஃப் அவங்க எல்லாம் வரமாட்டாங்க. அப்படிலாம் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. அது கிறிஸ்தவத்துல உள்ளவங்களே.
அதனால வைராக்கியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உம்.
இந்த ஃபேஸை நீங்க தாண்டிட்டீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டா வந்து போகும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் வருடங்கள் ஆயிடுச்சு, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், எனக்கு எல்லாமே வந்துச்சு, கொஞ்சம் வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு வந்து என்ன இருக்குன்னா ஆவிக்குரிய பெருமை.
இதுல நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த இது வந்து நமக்கு லைஃப்ல வரவே கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ ஒரு வேளை வந்து இதே மாதிரிதான், இப்போ ஒரு வேளை மனைவி மட்டும் ரசிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஒரு இதுல ஒரு உதாரணத்துக்கு நல்லா பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா ரசிக்கப்பட்டு நீங்க அபிஷேகம் வாங்கி எல்லாமே பண்ணிட்டீங்க. ஆனா இப்பதான் உங்க குடும்பம் வந்து பேசிக்லேயே வராங்கன்னு வைங்களேன், ரொம்ப அந்த பெருமையை காமிச்சிடக்கூடாது.
ம்.
எப்படின்னா, ஜெ- எனக்கு தான் ஜெபிக்க தெரியும், எனக்கு தான் எல்லாமே பண்ண தெரியும், நான் நான் வந்து நல்ல ஜெபத்துல இருக்கனால ஆண்டவர் என்கிட்ட மட்டும்தான் இது பண்ணுவாரு, நான் சொல்ற, ஏன்னா ஆண்டவர் என் கூட இருக்குன்னா நான் நான் சொல்ற எல்லா டெசிஷனும் அந்த இடத்துல கரெக்டா இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து நிறைய நேரம் நிறைய நேரம் நிறைய குடும்பத்துல வர பிரச்சனைகளே இதுதான். வந்த உடனே ரசிக்கப்பட்ட உடனே அவங்கள வந்து ரொம்ப கம்பல் பண்றது, இது பண்ணு இது பண்ணு இது பண்ணு இது பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணு, இந்த இதுல போ, இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுது.
ம்.
இதெல்லாமே வந்து ரொம்ப வந்து ஒரு தவறான ஒரு காரியம். ஏன்னா நம்ம எப்படி சின்ன பிள்ளையில இருந்து வளர்ந்தோமோ அதே மாதிரி அவங்களும் வளரணும், அவங்களுக்கும் அந்த டைம் கொடுக்கணும். அந்த ஆவிக்குரிய பெருமை வந்து நமக்கு வந்து இருக்கக்கூடாது.
கண்டிப்பா. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்துல பெருமை எப்படி வரும்னா, நான் கேட்கா சத்தியமா, அதாவது அப்படியே முன்னாடி எல்லாம் அப்படியே தாகத்தோட வருவாங்க.
உம்
அந்த தாகம் வந்து ஓகே இன்னைக்கு எப்படி ஒர்ஷிப் இருக்கும், இன்னைக்கு எப்படி மெசேஜ் போகும், ஆஹ் அந்த ஒர்ஷிப்ல ரட்சிக்கப்பட்ட புதுசுலன்னா அழுக வரும்.
என்ன பேச வராரு ஆண்டவர் நம்மகிட்ட. உம் ஆமா,
ஆனா கொஞ்சம் ஆவிக்குரிய பெருமை வந்துருச்சு எனக்கு எதுன்னா அந்த ஒர்ஷிப்ல அவங்களுக்கு எந்த பாட்டு பாடினாலும் ஒரு பெரிய ஃபீலே வராது.
ஒரு ஃபீலுமே இல்ல.
அதான் அவங்க எமோஷன்லாம் இறந்து போச்சுன்னு அர்த்தம்.
உம்
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. அப்புறம் பாஸ்டர் என்னதான் மெசேஜ் கொடுத்தாலும் எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சப்ஜெக்டா தான் இருக்கும், எப்படியும் விசுவாசம், எப்படியும் கிருபை, எப்படியும் இது, இந்த மாதிரி அவங்க மைண்டே ஃபிக்ஸ் ஆயிரும்.
சம்பவம் தான். உம்
ஆனா அதுக்குதான் கிடையாது, அதுக்குதான் ஆவியானவர் இருக்காரு.
உம்
ஒவ்வொரு வாரமும் அதே விசுவாசத்தை பத்தி பேசினாலும் ஒரு பாஸ்டர் எல்லாம் சொன்னாரு, ஒரே வசனத்தை தான் நான் ஒரு வருஷம் ஃபுல்லா பிரசங்கம் பண்ணியிருக்கேன், ஆனா ஒவ்வொரு வாரமும் ஒரு வேற வேற வெளிப்பாடோட வேற ஒரு ஆங்கிள் நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
உம் உம் வருஷம் ஃபுல்லா பேசினேன். உம்
அதே மாதிரிதான் நம்ம வேத வசனத்தையும் நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஒரே வெளிப்படுத்தல், ஒரே சங்கீதம், ஒரே நீதிமொழிகள் அப்படி பார்க்காம ஒவ்வொரு முறை நாம வாசிக்கும் போது டிஃப்ரெண்டான, அதாவது வேத்துக்கு புறம்பா ஒண்ணும் மீனிங் கிடையாது, ஒரு டிஃப்ரெண்டான ஆங்கிள் நம்மளை வந்து பார்க்க வைக்கிறதுதான்.
உம் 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 கண்டிப்பா.
அந்த மாதிரிதான் இது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் இல்லையா, இப்ப நாங்க வந்து எங்களுடைய இதை வந்து நாங்க ஸ்ட்ரெயிட் ஆங்கிள் வச்சிருக்கோம். எங்களுடைய ஃபேஸ் வந்து இப்ப சைடு ஆங்கிள் வைக்கலாம், இல்ல டாப் வியூல வந்து எங்களை காமிக்கலாம்.
உம் உம்
இப்படி ஆங்கிள் இருக்கு பாத்தீங்கன்னா. ஆனா ஒரே ஆட்கள் தான் நாங்க, ஆனா எங்களை வந்து எப்படி வேணாலும் காமிக்கலாம்.
உம்
அந்த மாதிரிதான் இது. அப்ப நீங்க தான் வந்து அந்த ஆவிக்குரிய பெருமையெல்லாம் எடுத்து போட்டுட்டு, சரி இன்னைக்கு பாஸ்டர் என்ன சொன்னாலும் இன்னைக்கு எனக்கு புதுசா அது வந்து இருக்கும், நான் இருபது வருஷமே ஆனாலும் நானே பாஸ்டருக்கு சொல்லித்தர அளவுக்கு இருந்தாலும், ஒரு சில பேருக்குலாம் வந்து அந்த ஒரு பெருமை இருக்கும்,
உம் உம் ஆமா, ஏன்னா சின்ன சின்ன பிள்ளைங்க இப்ப ரசிக்கப்பட்டு பேசுறவங்களோட மெசேஜை கேட்க அவங்களுக்கு எரிச்சலா இருக்கும்.
உம் அப்படி இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த பாஸ்டர்ஸ்க்கு வந்து இவங்களை விட ஏஜ் கம்மியா இருக்கலாம், இல்லாட்டா அந்த பாஸ்டர் இவங்களுக்கு அப்புறம் ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கலாம்.
உம் உம்
இப்ப ஏன் நானே பாஸ்டருக்கு சொல்லித்தர அளவுக்கு இப்ப இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து நினைச்ச ஆவிக்குரிய பெருமையா இருக்கக்கூடாது.
உம் உம்
ஏன்னா ஆவி அவர் பாஸ்டர் வேணா உங்க பாஸ்டர் வேணா ஒரு மாதிரி இருக்கலாம், சின்னதா இருக்கலாம், இல்ல அவருக்கு சர்வீஸ் கம்மியா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
சின்னதா இருக்கலாம். உம் உம்
ஆனா அவர் கூட இருக்கிற ஆவியானவர் அந்த நேரத்துல ஆல்டர்ல அவர் பக்கத்துல ஆவியானவர் இருப்பார்.
கண்டிப்பா. உம்
இருந்துதான் அந்த வார்த்தையை போடுவார். இல்லைன்னா அவருக்கு முந்தின நாள் ஆவியானவர் உட்கார்ந்து அந்த மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப் பண்ணுவார். இப்படிதான் அந்த ப்ராசஸ் இப்படிதான் நடக்கும். இல்ல அந்த வீக் ஃபுல்லா ஆவியானவர் அவர்கிட்ட ஒரு ஹிண்ட்ஸா டவுன்லோட் பண்ணிக்கிட்டே வருவார். இப்ப நாங்க இங்க உட்காந்து பேசுறோம்னா டக்குன்னு வந்து இது பண்ண முடியாது. எங்களுக்குள்ள ஆண்டவர் அந்த டவுன்லோட் ஆவியானவர் போட்டுட்டே இருப்பாரு. அப்படிதான் நாங்க வந்து பேசுறோம். அதே மாதிரிதான் ஊழியர்களும், உண்மையான ஊழியர்கள் நான் சொல்றேன். அப்படி ஆவியானவர் பேசும்போது நம்ம வந்து அதை ஏளனமா பார்க்க கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே அன்னைக்கு ஆவியானவர் வேற ஒரு விஷயத்துல பேசுவார். அதை தான் நீங்க வந்து இது பண்ணணும்.
கண்டிப்பா.
இந்த சோதனையில விழுந்துடக்கூடாது. ஏன் நாங்க இதை சொல்ல வரோம்னா, பெருமையில விழுந்துட்டோம்னா கர்த்தரே நமக்கு எதிர்த்து தான் நிற்பார்.
ம். நிக்கிறேன். ஆமா.
அதுக்கப்புறம் அதுக்கு வேற இதே கிடையாது. யாரும் நமக்கு எதிர்த்து நி பிசாசுல எதிர்த்து நிக்க தேவையில்லை.
ம்.
ஆண்டவரே டைரக்டா நமக்கு எதிர்த்து நிக்க ஆரம்பிச்சு.
எத்தனை பேரு இரக்கம் பாராட்ட முடியும்? அங்க இறக்கம் நமக்கு இறக்கம் இரக்கம் பாராட்ட அங்க யாருமே இல்ல, பரிந்து பேச அங்க யாருமே இல்ல. ஆமாண்ணா கூட ஆண்டவர் ஒரு சில நேரம் பிதாவானவர்கிட்ட பரிந்து பேசுவான், நமக்கா என் பிள்ளை இப்ப இது பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, திருந்திடுவாங்க அப்படின்ட்டு. ஆனா இந்த விஷயம் பண்ணோம்னா ஆண்டவரே எதிர்த்து நிற்பார்.
இதுதான் ஃபர்ஸ்ட் கம்பேரிசன் வந்து நாங்க பண்ணது.
உம்.
ரெண்டாவது கம்பேரிசன் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஒரு வேடிக்கையா இருக்கும். இது எப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட புதுசுல எல்லாரும் அநேகர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுற விஷயம் வந்து, நான் எப்படி ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கறது அப்படின்னு வந்து அதுல வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவாங்க.
உம்.
அதாவது ரட்சிக்கப்பட்ட புதுசுல வந்து அவங்களுக்கு எப்படி பைபிள் ரீட் பண்ணி அது மூலம் வார்த்தை மூலம் கர்த்தர் பேசுறான்றது அப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் புரியா ஆமா புரியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க.
உம். புரியாது. உம்.
இப்ப அவங்க ஸ்ட்ரகிள் ஆகிற விஷயமே ஆண்டவர்கிட்ட வந்து இப்போ ஒரு ஒரு சித்தத்தை, தேவ சித்தத்தை அறிஞ்சுக்கணும் எப்படி, ஆஹ் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும் எப்படி, இதுலதான் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆவாங்க.
உம். உம்.
அப்ப வந்து நம்ம அவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லி கொடுக்கணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெச்சூர்ட் ஆகி மெச்சூர்ட் ஆகி ஆஹ் பைபிள்ல ஆண்டவர் சத்தத்தை கேட்க ட்ரெயின் ஆவாங்க. அப்புறம் கனவுல ட்ரெயின் ஆவாங்க. அப்புறம் வந்து மெசேஜ் மூலமா ட்ரெயின் ஆவாங்க. இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் ஆயிட்டே வருவாங்க. அப்புறம் வந்து ஆவியானவர் நம்மகிட்ட இப்படிதான் பேசுவார், ஓகே இதுதான் ஆண்டவர் சத்தம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியும். கொஞ்சம் அப்படியே பழகி அப்படியே வருவாங்க.
உம்.
அப்படியே இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆனவங்களுக்கு அவங்க சந்திக்கிற சோதனை சொல்றேன். ஆண்டவர் சத்தம்லாம் அவங்களுக்கு கேட்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சிரும், எல்லாமே தெரியும்.
உம். கேட்கும். <laughs>
ஆனா சத்தத்துக்கு கீழ்ப்படியதான் அவங்களுக்கு அங்க இதா இருக்கும்,
சத்து முடியாது, கீழ்ப்படியவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்க மனசுல வச்சிருக்க இதுவும் ஆண்டவர் சொல்றதும் ஒத்து வராது.
ஒத்து வராது. அப்ப இந்த இடத்துல பிரச்சனை வந்து ஆண்டவர் சத்தத்தை கேட்கறதுல பிரச்சனை கிடையாது.
உம் பிரச்சனை இல்ல.
இவங்களுக்கு வர பிரச்சனை என்னன்னா கீழ்ப்படிதல்ல தான் வர பிரச்சனை.
உம்.
ஐயோ இவ்வளவு கடினமா இருக்கே, ஆண்டவர் இத போய் என்ன செய்ய சொல்லிட்டாரே, வேற ஏதாவது செய்ய சொல்லியிருந்தா நான் செஞ்சிருப்பேனே.
உம். உம். இந்த ஒரு பாதையை அக்செப்ட் பண்ண சொல்றாரே, இந்த வழியில நான் போகணுமா, இதுல போனா எவ்வளவு ரிஸ்க் இருக்கு, என் குடும்பம் என்ன ஆக, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் வந்துரும்.
உம் உம்
ஆண்டவர் கிளியரா சொல்லிடுவாரு, இதுதான்ப்பா என் சித்தம் அப்படின்வாரு. ஆனா இவங்களுக்கு வந்து அவங்களுடைய சித்தம் வந்து இதை விட அவங்க பிளான் பார்க்கும்போது கொஞ்சம் பெட்டரா இருக்கும்போது ஆண்டவர் அதுக்கு வந்து கொஞ்சம் மாறுபாடா சொன்னோன்னே அவங்களுக்கு வந்து இதை ஏத்துக்க முடியாது.
உம் உம் இப்ப சாமுவேல் தீர்க்கதரிசி எடுத்துக்கோங்க. ஒரு தீர்க்கதரிசி அவர் ஆரம்ப காலத்துல பாருங்க, அவர் சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறப்ப அவர் ஏலி கிட்ட போனார்.
உம்.
நீங்க தான் என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். இப்படிதான் இருக்கும் ஆரம்ப காலத்துல நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கும் போது யார் நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்றத, இது ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்றேன்.
உம். உம்.
அப்படி வந்து இருக்குது.
இது வந்து சாமுவேல் தீர்க்கதரிசி அப்பதான் ட்ரெயின் ஆகுறாரு. ஓகே இப்படிதான் ஆண்டவர் சத்தம் இருக்குமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ட்ரெயின் ஆயிட்டே வர்றாரு. அவரும் அன்னைக்கு கேட்டது ஆடிபிளாவே கேட்டாரு.
ம்.
ஆனா வந்து நம்ம இன்னைக்கு ஆடிபிளா நிறைய பேத்துக்கு சவுண்டு கேட்காதனாலும் ஆண்டவர் நிச்சயமா வசனத்து மூலமா பேசுறாரு.
வசனத்து ம்.
நிறைய வழிகள் நாங்களே எங்க சேனல்ல நிறைய வீடியோஸ் இருக்கும், நீங்க போய் பாருங்க.
ஆமா. பிளேலிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தெரியும்.
இப்படியெல்லாம் ட்ரெயின் ஆகி வருவாங்க. ஒரு நல்லா மெச்சூர்டான ஒரு தீர்க்கதரிசி ஆயிடுவாங்க. பிலேயாம இப்ப இந்த இடத்துல பிலேயாம எடுத்துக்கலாம்.
ம்.
அவர் தீர்க்கதரிசி தான், கர்த்தருடைய சத்தத்தை தெளிவா கேட்கிறவர் தான். ஆனா அவருக்கு வந்து
அவர் விருப்பம் என்னன்னு அறிஞ்சவர் தான்.
அறிஞ்சவர் தான், அவருக்கு தெரியும்.
ஆனாலும் ம்.
இப்ப ஒரு விஷயத்த இப்ப வந்து ஜெமியை வந்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேக்குறா, நான் வந்து சொல்றேன் வேண்டாம் ஜெமி அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறேன். செகண்ட் டைம் கேக்குறா திருப்பியும், ஆஹ் சரி பாப்போமே அப்படின்னு சொல்றேன். தேர்ட் டைம் சொல்றேன், சரி ஆஹ் நீ வேணா செய்யு அப்படின்னு சொல்றேன். ஆனா இதுல என்னுடைய முழு ஒத்துழைப்பு இல்லை அப்படின்றத அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா நான் அவ கேட்டுட்டே இருக்கனால ஓகே செய் அப்படின்னு நான் சொல்றேனே தவிர மித்தபடி நான் என்னுடைய இருதயத்துல இருந்து நான் ஓகே நீ செய் அப்படின்னு நான் சொல்லல.
ம்.
இந்த டிஃபரன்ஸ் வந்து ஒரு சாதாரண மனிதர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போகும்போது நமக்கு தெரியும், ஒரு அப்பா பிள்ளைகளுக்குள்ள தெரியும் அவங்க வந்து முழுசா இதை சொல்றாங்களா இல்ல நம்ம திரும்ப திரும்ப கேட்கறனால சொல்றாங்களான்றது தெரியும்.
ம். ம் சொல்றாங்க. ம்.
அப்ப பிள்ளையாம் வந்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பழகுன ஒரு தீர்க்கதரிசி தான்.
ம்.
அவருக்கு நிச்சயமா அந்த இடத்துல தெரியும் கர்த்தர் வந்து முழு இருதயத்தோட என்னை போகலாம் சொல்ல, சரி நீ வேணா போ, அந்த நேரத்துல நான் சொல்றதா நீ செய்யணும் அப்படின்னாருன்னா அவருடைய இருதயம் நான் போறதுல இல்லைன்றது அவருக்கு தெரியும்.
ம். ம். அதேதான்.
ஆனா அதையும் மீறி அவர் போறாரு. போகும்போது கழுதையை வச்சும் ஆண்டவர் பேசுறாரு.
ம்.
அப்ப ஆண்டவர் பேசுற விதங்கள்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
யாரு ரட்சிக்கப்பட்டு கொஞ்சம் வருடங்கள் ஆனவங்களுக்கு.
வருடங்கள் ஆகி ஆண்டவர் சத்தத்தை கேட்டு பழகுனவர்களுக்கு.
உம் ஆனாலும் ஒரு சில நேரம் பிள்ளையா மாதிரி அந்த பொண்ணையும் பொருளையும் தாரேன் அப்படி இப்படின்னு சொல்லும் போது அந்த சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு இதாயிரும்.
ம். ம்.
இப்படிதான் வந்து
ரட்சிக்கப்பட்ட ந- கொஞ்சம் ரட்சிக்கப்பட்டு வளர்ந்தவங்களுக்கு வர ஸ்ட்ரகிள்.
உம் இப்படிதான் வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து செகண்ட் கம்பேரிசன்.
ம்.
மூணாவது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரட்சிக்கப்பட்ட உடனே ஆஹ் அவங்களுக்கு ஒரு என்ன ஸ்ட்ரகிள் ஆவாங்கன்னா, அந்த ஞானஸ்தானம் எடுக்கிறது எப்படி, அபிஷேகம் பெறது எப்படி, இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னே நிறைய வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
இதுல வந்து ரட்சிக்கப்பட்டு பல வருடங்கள் ஆனவங்க என்னன்னு நினைப்பாங்கன்னா, ஞானஸ்தானம் எடுத்தாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு, அந்நிய பாஷை பேசியாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து சொப்பனங்கள்லாம் வருது, கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள் வருது, அவ்வளவுதான் லைஃப்.
கண்டிப்பா. ஆ, சரி, சரி. ம். நல்லா ஜெபிச்சு.
இவங்க வந்து வளர்றதுக்கே ஸ்ட்ரகிள் ஆகி வளருவாங்க.
ம்.
அதாவது ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வளருவாங்க. ஆனா இந்த இவங்க வந்து அப்படி அவங்களுக்கு பிரச்சனை வரும், அதுல வந்து பிரச்சனை வரும். அதாவது ஒரு ஸ்டேஜ்ல இருந்து ஆஹ் ஏன் அப்படின்னா ஒரு சில பேரை ஞானஸ்தானம் எடுக்க வைக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு நம்ம அதுலயே நம்ம நிறைய விஷயம் சொல்லணும்.
ம். சொல்லணும். நிறைய அவங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். அதை நம்ம கிளியர் பண்ணணும். பிசாசு வந்து நிறைய இடத்துல விதைச்சு வச்சிருப்பான்.
உம்
அவங்களுக்கே தவறான கருத்துக்கள் வந்து இருக்கும், ஒரு இது இருக்கும்.
உம்
அவங்ககிட்ட நம்ம புரிய வச்சு அவங்கள அந்த இதை விஷயத்த செய்ய வைக்கிறக்கே நமக்கு வந்து இதாயிரும்.
அப்படிதான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல உள்ளவங்களுக்கு வரும்.
ம்.
ஆனா இவங்க அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி ஒரு வந்துருவாங்க, வந்துட்டு ரட்சிக்கப்பட்டுருவாங்க, அபிஷேகம்லாம் பயங்கரமா இருக்கும், அந்நிய பாஷையெல்லாம் பயங்கரமா இருக்கும், எல்லாம் வந்துருவாங்க.
ம் தாண்டி ம். ம்.
ஆனா இது ஓகே, இந்த லெவல் ஓகே, இல்ல இதை விட வேற என்ன இருக்கு கிறிஸ்தவத்துல, நான் தான் இருக்கிறதுலே டாப் அப்படின்ற மாதிரி அப்படியே அமுங்குன மாதிரி உட்காந்துருவாங்க.
ம். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் வந்து உங்களுக்கு வந்துரும்.
ஆமா, அந்த திருப்தி வந்து அவங்களுக்கு வரனால அதுக்கடுத்து அவங்களால எழும்ப முடியாம போயிடும்.
ம்.
இது ஒரு பிசாசுண்டிய ஒரு இதுல ஒண்ணு, ஒரு பெரிய ஒரு ட்ராப் தான்.
ட்ராப்.
ஏன்னா நம்ம என்னைக்கு நமக்குள்ள ஒரு சாட்டிஸ்பாக்சன் வருதோ, இது வந்து அநேக ஊழியக்காரங்களுக்குள்ளேயும் வரும்.
ம்.
ஏன்னா ஓகே, இப்ப முன்னாடி எல்லாம் ஊழியமே பண்ண தெரியாது, ஊழியமே பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனா இப்ப இந்த லெவலுக்கு வந்துட்டோம், இதான் ஊழியம் அவ்வளவுதான் அப்படின்ற.
ம். ம்.
ஆனா அப்படி கிடையாது. நீங்க எந்த லெவல்ல இருந்தாலும் அதுக்கு அடுத்து ஒரு லெவல்ல ஆண்டவர் வச்சிருப்பார். பரலோகத்துக்கு போற வரைக்கும் நம்ம எல்லாருமே அதுக்குதான் நம்ம பிரயாசப்படணும். அடுத்த லெவல் நான் போகணும் இந்த வருஷத்துல, அடுத்து ஒரு ஆவிக்குரிய முன்னேற்றத்தை நான் பார்க்கணும். இந்த தாகம் வந்து நமக்கு தனியவே கூடாது, கடைசி வரைக்கும் தனியவே கூடாது. அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த ட்ராப்ல எல்லாம் வந்து நம்ம தப்பிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப நீங்க ஒருவேளை நீங்க இப்ப புதுசா ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், இல்ல நீங்க ரட்சிக்கப்பட்டு பல வருடங்களா நீங்களும் இந்த ஸ்ட்ரகிள் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். புதுசா பாக்குறவங்க நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகே ஒரு பத்து வருஷம் நல்லா ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த ஸ்ட்ரகிள்லாம் வரும், அப்ப நம்ம இந்த இதெல்லாம் நம்ம விழுந்துடக்கூடாது, நம்ம இதுல ஜாக்கிரதையா இருக்கணும்னு நீங்க அறிஞ்சு வச்சுக்கலாம்.
உம்.
இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ரெண்டு கேட்டகரியில உள்ள மக்களுக்குமே இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.